கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இளைப்பாறுதல். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இது ஒரு அழைப்பின் சத்தம். உலகில் மானிடனாக பிறந்த அனைவரையும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் ஆண்டவர் அவர்களை அழைக்கிறார். எந்த மனிதர்களானாலும் ஒவ்வொருவருக்கும் விதவிதமான பாரங்கள், கவலைகள், துக்கங்கள், நிந்தனைகள், வியாதிகள், போராட்டங்கள் உண்டு என்பதனை நாம் மறந்து போகக்கூடாது. கணவன் மனைவி அன்பாக இருந்தாலும் அவர்களிலும் ஒருவித போராட்டங்கள், கவலைகள் உள்ளது. பிள்ளைகள் கர்த்தருக்குள் வளர்ந்து உயர் பதவிகளில் இருந்தாலும் அவர்களுக்கும் ஒரு விதத்தில் பாரங்கள், பிரயாசங்கள் உண்டு என்பதனை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இயேசுவும் நன்மை செய்கிறவராய் சுற்றி நடந்தார். அவருக்கும் பாரங்கள், நிந்தனைகள் இருந்தது. எப்போதும் பிதாவுடன் பிதாவின் சித்தம் செய்ததால் துக்கங்களையும் பாரங்களையும் நினைக்காமல் நன்மையை மாத்திரமே செய்து வந்தார். அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் அவரை போலவே இருக்க வேண்டும். எனவேதான் இன்று நம்மை அழைக்கிறார். ஆனால் அநேகர் ஆண்டவரின் அழைப்பை ஏற்றுக்கொள்வதில்லை. ஒரு சிலர் மட்டுமே அவர் அழைப்புக்கு செவி கொடுத்து அவரை ஏற்றுக்கொள்கின்றனர். வரும் காலங்களில் நமக்கு நேரிடும் நிகழ்வுகள் அனைத்தையும் நன்றாக தெரிந்திருந்ததால் அவரை ஏற்றுக்கொண்ட அல்லது ஏற்றுக்கொள்ளப் போகிறவர்களை அவர்களின் பிறப்புக்கு முன்பே தெரிந்தெடுத்து இருக்கிறார். அன்பரே, உங்களையும் அவர் தெரிந்தெடுத்திருக்கிறார். உங்கள் பாரங்கள் என்ன என்று உங்களை உருவாக்கினவருக்கு தெரியும். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். எப்பேற்பட்ட பாரங்களாக இருப்பினும் நீங்கள் சுமந்து ஆண்டுகள், மாதங்கள், வாரங்கள், நாட்கள் போதும். இனியும் சுமந்து கொண்டிருந்தால் பாரங்கள் கூடி ஒன்றுமில்லாமல் அமிழ்ந்து போவீர்கள். ஆண்டவரிடம் இந்த காலை வேளையில் ஒவ்வொன்றாய் கூறி அவர் பாதத்தில் வைத்து விடுங்கள். அவர் உங்களை ஆதரிப்பார். உங்கள் கால்களை தள்ளாட ஒட்டார். நம்புவோமா? நம்மளை ஒப்பு கொடுப்போம், செபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி. உம்முடைய அழைப்பை கேட்டு அருகிலே வந்திருக்கிறேன். இளைப்பாறுதலை தந்து ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.